சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்படியே 1 2 3 எண்ணிக்கை ஒப்பம் பேரை சொல்லிக்க இந்தா வாங்கிக்க சக் அப்படின்னு அப்படியே chuck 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 அப்படின்ற அந்த செயின் ஜெயபால் அப்படின்னு அவருக்கு அவர் நடிச்சிருந்தா அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த பாட்டே வேற, அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த டயலாக் ஸ்டைலே வேற. இது நான் பேசுனது, அது பேசுனா அது வந்து என்னதான் இருந்தாலும் இமயம் இமயம் தான், அதோட உயரம் உயரம் தான், அவரு அவரு தான். ஆனா நான் வந்து இதுல இப்ப இன்னைக்கு வந்து இந்த கட்டத்துல உயிருள்ள ஒரு விஷய படத்தில் நான் இன்னைக்கு இப்ப இந்த செயின் ஜெயபால் படத்தை கதாபாத்திரத்தில் நான் நடிப்பதற்கு ஒரு விதத்தில் இன்டைரக்டா மறைமுகமா எனக்கு உதவி பண்ணதே சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டா உண்மையை சொல்றேன். நான் வந்து சினிமாவில் ஒருதலை ராகம் படத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் ரெண்டு பேர் ரெண்டு கண்ணுன்னு முன்னாடியே பேட்டி சொன்னேன். கமலும் ரஜினியும், அந்த உலகநாயகன் சூப்பர் ஆக்டர் கமலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும், இந்த ரஜினி இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், கமல் இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், ஸ்ரீதேவி பேசினா எப்படி, இப்படி நான் வந்து சினிமா உலகத்துல ஒரு தலைராகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருந்ததுனால ஒவ்வொரு டயலாக்கும் ஒரு வில்லன் கேரக்டர் வில்லன் கேரக்டர் வேற எம் ஆர் ராதா மாதிரி பேசி பார்ப்பேன், எம் என் நம்பியார் மாதிரி பேசி காட்டுவேன். இப்படி ஒவ்வொரு அதே மாதிரி ஒரு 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 என்னுடைய மனசுல வந்து ஒரு பெரிய இடத்தை பிடிச்சது கமலும் ரஜினி அன்னைக்கு. ஏன்னா நான் கல்லூரியில் படிக்கக்குள்ள அந்த இளமை ஊஞ்சலாடுகிறது படமா இருக்கட்டும், அது அந்த 16 வயதிலே படமா இருக்கட்டும், கமல் ரஜினி மேல ஒரு பெரிய அதோட தாக்கம் எனக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. அதனால யான் வந்து அவர்களோட ரசிகர்களாக இருந்த விட எனக்கு ஒரு பெரிய இதுன்னு கேட்டா ரஜினி மாதிரி வந்து ஒரு பண்பான மனிதரை பார்க்க முடியாது. நானும் ரஜினி அவர்களும் ஒருதலை ராகம் காலத்திலிருந்து நல்ல நண்பர்களாக இருந்தோம். என்னுடைய ரயில் பயணங்கள் படத்தை மறைந்துவிட்ட இயக்குனர் சிகரம் பாலச்சந்திர ஐயா அவர்கள் படம் பார்த்து விட்டு அப்படி ரொம்ப பாராட்டியிருந்தார். அதே மாதிரி மேனா தேட்டரில் அந்த படத்தை பார்த்து விட்டு நல்ல பாராட்டினது யாருன்னு கேட்டா என் இனிய நண்பர் ரஜினி. அந்த அளவுக்கு பாராட்டினார். பாராட்டினது மட்டும் இல்ல, ஒரு காம்பினேஷன்ல டிஆரோட இந்த டயலாக் ஸ்டைல்ல எனக்குன்னு இந்த டயலாக் ஒரு இது பண்ணி போட்டு ஒரு இது பண்ணணும் ராஜேந்தர் அப்படின்னாரு. அதனாலதான் ரஜினிக்காக நான் ஒரு கதையை தயார் பண்ணணும்னு சொல்ல அவர் சொன்னார், எனக்கு கொஞ்சம் கால்ஷீட்டு ரொம்ப டைட்டா இருக்கு, நான் வேணா ஒரு கெஸ்ட் ரோல் இமிடியேட்டா உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் ராஜேந்தர் அப்படின்னாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நான் தயார் பண்ணி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு போனேன். அந்த கதாபாத்திரம் செயின் ஜெயபால் கதாபாத்திரத்தை போய் அவர்கிட்ட சொன்னேன். ஏவிஎம் ஜி தேட்டர்னு நினைக்கிறேன், டப்பிங்ல இருந்தாரு. கதையை கேட்டாரு. இறைவன் இதா சொல்றேன், சொன்னா நம்ப மாட்டீங்க. கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்படியே கட்டி பிடிச்சி நம்ம பண்றோம், உங்களுக்கு டேட் என்னன்றதை நான் அலர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னார். அப்ப உடனே டயலாக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க, அப்படியே 1 2 3 எண்ணிக்கை ஒப்பம் பேர சொல்லிக்க இந்தா வாங்கிக்க சக் அப்படின்னு அப்படியே chuck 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 அப்படின்ற அந்த செயின் ஜெயபால் அப்படின்னு அவருக்கு அவர் நடிச்சிருந்தா அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த பாட்டே வேற, அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த டயலாக் ஸ்டைலே வேற. இது நான் பேசுனது, அது பேசுனா அது வந்து என்னதான் இருந்தாலும் இமயம் இமயம் தான், அதோட உயரம் உயரம் தான், அவரு அவரு தான். அவருக்கா நான் பண்ணி வச்சிருந்த அந்த அந்த கதாபாத்திரத்தை தான் நான் வந்து என்னன்னு கேட்டாக்கா நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு, எல்லாமே கன்ஃபார்ம்டு. ஒரே ஒரு சின்ன காரணத்துல யார் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லக்குள்ள ரஜினி சார் என்ன சொல்லிட்டாரு, டிஆர் யாரோ நல்ல ஒரு ப்ரொடியூசர், நீங்க ஹேம்நாக்ல கூட டச்சில் இருக்கீங்க, கேஆர்ஜி கிட்ட கூட இதாக இருக்கீங்க, நெஞ்சில் ஊரகம் கேஆர்ஜி கிட்ட பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் பெரிய தயாரிப்பு நிறுவனத்தில் இந்த படத்தை பண்ணுனாரு. அப்போ நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார், எனக்கு வந்து பெரிய தயாரிப்பு நிறுவனத்தில் போனாலும் அதே சம்பளம் தான், நான் என்னோட சொந்த தயாரிப்பு நிறுவனத்தில் பண்ணாக்கா அதான் எனக்கு ப்ளஸ்ஸு. இப்போ நான் ராஜி வச்சு டைரக்ட் பண்ணாலும் எனக்கு ஒரு சம்பளம், நான் சரிதாமா வச்சு படம் எடுத்தாலும் அது எனக்கு ஒரு சம்பளம், அதுவே எனக்கு பெரிய சம்பளம். ஆனால் அந்த சம்பளம் எனக்கு பத்தாது. நான் ராகம் தேடும் பல்லவின்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி நானே சிட்டி திருச்சி ஏரியா அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணேன். அதில் எனக்கு கொஞ்சம் லாஸு. இந்த லாஸை இன்னைக்கு நான் இது பண்ணணும்னா, மேனேஜ் பண்ணணும்னா ஒரு சொந்த படம் எடுக்கணும். அதுக்கு இந்த படத்தில் இது கெஸ்ட் ரோல் தான் உங்களை கேட்குறேன். இந்த ரோல் நீங்கள் சொந்த படத்தில் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும் ரஜினி. அப்போ அதுக்கு ரஜினி சொன்னார், ராஜேந்தர் நீங்கள் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நம்மளோட நட்பை இது முறிச்சிடக்கூடாது, நான் பெரிய நிறுவனத்தில் மட்டும்தான் நடிக்கணுன்ற ஒரு கொள்கையை இப்போ மனசில் ஏற்றி வச்சிருக்கேன், என்ன பண்ணலாம் நீங்கள் வழி சொல்லுங்கன்னாரு. அப்போ நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார் ஒன்று பண்ணுவோம் சார், என்னால் உங்களுக்கு சிரமம் வேணாம், நீங்கள் உங்களோட கொள்கை எனக்காக உங்களுடைய கொள்கையை உங்களோட லட்சியத்தை உங்களோட பாதையை நீங்கள் மாற்றிக்காதீங்க, நான் ஒன்று பண்ணுறேன், இந்த படத்தை நான் பண்ணிட்டு நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிறுவனமாக மாறி அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உருவாக்கின நிறுவனம் தான் தஞ்சை சினி ஆர்ட்ஸ். ரஜினி சாருக்காக பண்ணி வச்சிருந்த அந்த கதையை கொஞ்சம் எனக்கு தகுந்த மாதிரி மாற்றம் பண்ணி, அவருக்குன்னா வேற எனக்குன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணி நான் பண்ண கேரக்டர் தான் செயின் ஜெயபால். பாத்தீங்களா, ஒரு செயின் ஜெயபால் கதாபாத்திரத்துக்குள்ள இதுக்குள்ள அந்த படத்தை உயிரிழ ஒரு இது வரும், ஒரு ஸ்டாச்சு ஒன்று வச்சிருப்பேன். இந்த தாடிக்கு பின்னால் ஒரு பெரிய கதையே இருக்குன்னு சொன்னோன்னா அந்த தாடியோட இது அப்படி டேர்ன் பண்ணும், அதுக்கு பின்னாடி ஒரு பெண் வருவா. இந்த அளவுக்கு ஒவ்வொன்றையும் ரசிச்சு ரசிச்சு நான் அந்த படத்துல பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இந்த செயின் ஜெயபால் கதை கேரக்டருக்குள்ள இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்கிறத இன்னைக்கு தான் இவ்வளவு பிரஸுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். இதுதான் உண்மை.
அதாவது அந்த காலகட்டத்தில் பெரிய படங்கள் ரிலீஸ் ஆனாக்கா மற்ற படங்கள் எதுவுமே வரமாட்டேங்குது. எல்லா தியேட்டரும் அதே படத்துக்கு இருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் கமல் நடித்த விக்ரம் ஆகட்டும், ரஜினி நடித்த கூலி ஆகட்டும், அந்த படங்களுக்கு எல்லா தியேட்டரும் உலகம் ஃபுல்லாக 2000 தியேட்டர் 3000 தியேட்டர் விட்டுறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் எந்த படமும் சூப்பர் ஸ்டார் படம் ரிலீஸ் ஆனால் மற்ற படம் ரிலீஸ் ஆனது. ஆனால் துணிஞ்சு ரிலீஸ் பண்ண ஒரே ஆள் நீங்கள் தான். ரஜினி படம் ரிலீஸ் ஆனால் அதே நாள் என் படத்தை ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு ரிலீஸ் பண்ண காலகட்டங்கள்லாம் உண்டு.
நான் இதுல ஒரு மாறுபட்ட கருத்து. அவரு துடுக்கிங்கிறங்களப்ப உயிர்லூர் ரிஷா வந்தது, தங்க மகன் படம் வந்தப்ப தங்கைக்கு ஒரு கீதம் வந்தது. இப்படி அதே மாதிரி என்னோட படங்கள் நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி மோனிஷா என் படையப்பா வந்தப்ப மோனிஷா என் மொனலிசா வந்தது. ஆனா படையப்பா மோனிஷா மொனலிசா ரெண்டுத்தையும் ஒரே நாள் ரிலீஸ் பண்ணிருக்கோம். மோனிஷா என் மொனலிசாலும் சிலம்பு படத்தில் நடிச்சிருக்கான். ஆனா ஃபர்ஸ்ட் ஷோ என் பையன் படையப்பாக்கு தான் போறான். நானே ரஜினியோட ரசிகன், என் பையனும் ரஜினி ரசிகன் தான் இருந்தான். நான் கமல் ரசிகனா, என் பையனும் கமல், அதே மாதிரி அவர் கமல் ரசிகனா இருந்தார். இதான் உண்மை. அதை பாரு, நான் ரஜினி சார் படத்தோட சவால் விட்டுலாம் படத்தை விடல, நல்லா புரிஞ்சுக்கணும். ரஜினி சார் படத்துக்கு அவ்வளவு தேட்டர் அந்த காலத்துல போடுறாங்கன்னா, அதாவது அது பிஞ்சு பீராஜி ஒரு கேப் இருக்கிற தேட்டர்லாம் நமக்கு கிடைக்கும். அதுல போட்டோம்னா அதோட சேர்ந்து நம்மளும் அப்படியே வெளியில வருவோமேனு வந்த படங்கள் தான் அது. அதனால வந்து நீங்க இந்த மாதிரிலாம் சவால் விட்டு ரஜினி அது இதெல்லாம் சைட்ல இருந்து ஜெயச்சந்திரா, நீ தினகரன்ல இருந்த காலத்துல இருந்து உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. கூலி பாடத்துல வந்து ப்ரமோஷன் பாடினா அனிருத் வந்து அடுத்த தலைமுறையில் அனிருத் என் பையனுக்கு ஃப்ரெண்டு, அனிருத் வந்து எனக்கு ஃப்ரெண்டியா,
அப்போ ட்ரெண்டில் இருக்கீங்க, ட்ரெண்டில் இருக்கீங்கல்ல.
ஃப்ரெண்டு இல்ல, அனிருத் எனக்கு ஃப்ரெண்டு. அதனால அவரு என்ன கூப்பிட்டு பாட, அதெல்லாம் ஒரு அன்பால பாட வைக்கிறது.